அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் ஹம சலைக்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா பரக்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக்க ஹமீதுல் மஜீத். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லா நலமும் பெற்று நன்றாக வாழ்வதற்கு அல்லாஹ்விடத்தில் நான் அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சில நேரம் மனசு ரொம்ப கவலைப்படும், வாழ்க்கையே சுமையாக தோணும், துயரம் வந்து நம்ம என்ன செய்யும், மூடிக்கிடும். ஆனால் முஸ்லீமாக நம்ம பிறந்துட்டோம், நம்ம நம்பிக்கை என்னன்னா அல்லாஹ் மீது தான் வைக்கணும். ஒருபோதும் நம்மளோட ஆன்மாவுக்கு நம்ம நம்ம தாங்கிக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் தரக்கூடியவனாக இருக்கேன். அல்லாஹ்வே சொல்கிறேன், ஒரு மனிதனுக்கு வந்து நான் அவனுக்கு சக்திக்கு உட்பட்டு தான் கஷ்டத்தை தருவேன். அவனுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு ஒரு ஒரு முடி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நான் என்ன செய்ய மாட்டேன், நீக்கிடுவேன்னு அல்லாஹ் சுபஹானத்தில் சொல்கிறேன். மேலும் சூரா பக்கரால பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் எந்த ஆன்மாவுக்கும் தன் தாங்கிக்கூடிய அளவுக்கு தான் மட்டும் சுமையை வைப்பான். அல் பக்ரால ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி எண்பத்தாறாவது வசனமாக இடம்பெற்றிருக்கு. நம்ம இன்னைக்கு வீடியோவில் நமக்கு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நிறைய நம்ம வாழ்க்கையில் மாறி மாறி வரும். அல்லாஹ் சுபஹானத்தாலா சொல்லியிருக்கேன், நம்மளோட அதாவது மனிதனோட வாழ்க்கையை நம்ம இன்பமும் துன்பமும் கொண்டதாக தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ இரவு வருது, பகல் வருது, அது மாதிரி மாறி மாறி வரக்கூடியதை தான் நான் வச்சுருக்கேன் அல்லாஹ் சுபஹானத்தாலா சொல்லியிருக்கேன். இது நம் நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு முன்னுக்கு இருந்த நபிமார்கள், சஹாபாக்கள், நல்ல மனிதர்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், இல்லாதவர்கள் அனைவருக்குமே இது ஒரு அல்லாஹ் ஒரு பாடமாக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம் எல்லாமே துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம நினப்போம், ஒரு பணக்காரை பார்த்து இவரை பார்த்தீங்கன்னா அவர் போகிறப்ப நினப்போம், இவருக்கு என்னப்பா என்ன குறை இருக்குது, நல்ல கார் இருக்குது, நல்ல கை கால் இருக்குது, சுகத்தோடு இருக்கார், நல்ல மனைவி, இரண்டு பிள்ளைகள், வசதியெல்லாம் இருக்குது, இவருக்கு என்னப்பா குறைன்னு நம்ம நினப்போம். அந்த மனிதர் இரவில் தூக்கம் இல்லாமல் என்ன செய்வார், எந்திரிச்சு கீழே அதாவது குடிசையில் இருக்கிற மனிதரை பார்த்து நினைப்பார், இந்த மனிதனுக்கு பாரு எந்த கவலையும் இல்லை, பணம் இல்லாட்டியும் ஆனால் சொ சொத்து சுகம் இல்லாட்டியும் எப்படி நிம்மதியாக தூங்குறேன், நம்மளால் இப்படி தூங்க முடியுதான்னு அந்த மனிதன் நினைப்பானான். இப்படி அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன செஞ்சுருக்கேன், ஏதாவது ஒரு கவலையை வச்சு தான் இருக்கேன். வசதியாக இருக்காங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிருன்னு இல்லை, இல்லாதங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு எல்லாமே இல்லைங்கிற மாதிரி இல்லை. அப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பத்து விஷயங்களை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கவலை வந்த உடனே நம்ம படைச்ச ரப்புட்ட தான் இரு கரங்களை ஏந்தி துவா செய்யணும். சூரா அல் காசிமில் நாற்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், என்னை பிரார்த்தனை செய்கிறேன் செய் செய்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு பதிலளிப்பேன்.
அதாவது மனம் உடைந்த போது நம்ம சக்தியை காட்டிலும் அல்லாஹ்வோட சக்தியை நம்பணும். யா அல்லாஹ், என்னால் முடியல, நீயே உதவி பண்ணு. இந்த மாதிரி என்ன செய்யணும்? வலிமையான துவாவை செய்யணும். ஹஜ்ரத் நபிமார்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம் ஏற்படும் போது, துன்பம் ஏற்படும் போது என்ன செய்வாங்க? அல்லாட்ட இருகரம் ஏந்தி துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். உதாரணத்துக்கு ஐயூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அரிப்பு நோய் ஏற்பட்டு அதை தாங்க முடியாத பட்சத்தில் அவங்க தாங்கிக்கிட்டாங்க. எவ்வளவோ இழப்புகள் வந்துச்சு, வசதியை போச்சு, பிள்ளைகள் போனார்கள், மனைவிமார்கள் போனாங்க. அனைத்தையும் பொறுமையுடன் தாங்கி கொண்ட ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள அல்லாவை துதிக்கிற நாவுலையும் என்ன செஞ்சு புண்ணு வந்தப்போ அவங்க யா அல்லாஹ் உன்னை நான் துதிக்கக்கூடிய அந்த நாவில் வந்து எனக்கு புண்ணு வந்துடுச்சு, நீ எனக்கு அதை சரி பண்ணி கொடுன்னு சொல்லி துவா செஞ்சாங்க. எல்லா நபிமார்களும் அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட வசதி வாய்ப்பிற்காக அல்லாவிடத்தில் துவா செஞ்சாங்க. அப்போ நம்ம கவலைகள் ஏற்படும் போது அல்லாவிடத்தில் அதிக அதிகமாக துவா செய்யணும். என்ன செய்யணும்? உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, அதாவது ஒரு தலைவலியோ காய்ச்சலோ அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். ஒருத்தவங்களுக்கு பெருசாக தெரிகிற கவலை இன்னொருத்தவங்களுக்கு சிறுசாக தெரியும். அதை நம்ம வந்து மனிதர்கிட்ட முறையிட விட்டுட்டு நமக்கு உடனே கவலை கஷ்டம் வந்தால் ஃபோன் பண்ணி நம்ம உடன்பிறப்புக்கிட்ட, நம்ம சொந்த பந்தங்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறத காட்டிலும் இரண் நல்லா ஒது செய்து விட்டு இரண்டு ரக்காய் தொழுது நம்ம இறைவன்கிட்ட கையேந்தி நம்ம துவா செஞ்சோம்னா அல்லாஹ் சுபஹானத்தால நமக்கு ஆறுதல் தரக்கூடியவனாக இருக்கிறான். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த திக்ருகளை ஓதலாம். ஹஸ்புன் அல்லாஹி நியாமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் என் கூட இருக்கிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த திக்ரு ஓதுனோம்னா நம்ம கவலை கஷ்டம் நீங்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த மெயினான விஷயம், நமக்கு கவலை ஏற்படும் போது நம்ம மன அமைதியை வந்து கடைப்பிடிக்கிறது. சூரா அல் பக்ரால ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனமாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, ஓ நம்பிக்கையாளர்களே, பொறுமையிலும் தொழுகையிலும் அல்லாஹ்வை உதவியை நாடுங்கள், நிச்சயம் அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கின்றான் அப்படின்னு சொல்கிறேன். கஷ்டம் வந்தாலும் பொறுமையாக இருக்கணும். அல்லாஹ் இருக்கிறான், அது நமக்கு என்னென்ன நமக்கு நமக்கு என்ன செய்யும், நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஆறுதலாக இருக்குது. இப்போ நமக்கு நினச்சி பாருங்கள், சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாகவே பார்த்தா அஞ்சு நேரம் தொழுகுவோம், குர்ஆன் ஓதுவோம், ரமலான் மாதம் நோன்பு வைப்போம், தானம் தர்மம் சதக்கா எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் நமக்கு வந்துடும். பிள்ளைகளை வச்சு, கணவனை வச்சு, இல்லை நம்ம சொந்த பந்தங்களை வச்சு ஏதாச்சும் நமக்கு ஒரு துன்பம் துயரம் நோய் வந்தால் நம்ம என்ன செய்வோம்? உடனே பொறுமை இழந்துருவோம். பார்த்தீங்க, நம்ம எவ்வளோ தான் தொழுகிறோம், என்ன தான் செய்கிறோம், இருந்தாலும் என்னோடய ரப்பு என்னை இப்படி சோதிக்கிறான், எனக்கு இப்படி நிம்மதியே இல்லை, வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பொறுமையை இழந்துருவோம். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறேன், பொறுமையாளுடன் நான் இருக்கின்றேன் அல்லாஹ் சொல்கிறேன். நபிமார் ந நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏற்படாத துன்பமாக நமக்கு ஏற்பட்ட போது நினச்சி பாருங்கள், எத்தனையோ நபிமாருக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நினச்சி பாருங்கள். பிறக்கிறதுக்கு முன்னுக்கே தந்தை இழந்தார்கள், பிறந்து ஆறு ஏழு வயசில் வந்து தாய் இழந்தாங்க, அப்புறம் வளர்த்த தாத்தாவை இழந்தாங்க, அடுத்து அவங்க சொந்த பந்தங்கனாலேயே அந்த ஊரில் வந்து உண்மையாளர் நேர்மையாளர்னு சொல்லப்பட்ட அவங்க அந்த ஊர் சொந்த பந்தங்கனாலே அவங்க கொல்லணும்னு அவங்க என்ன செஞ்சாங்க, நபியை நினச்சாங்க. அடுத்து அந்த ஊரை விட்டு அவங்கள விரட்டினாங்க. தான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு என்ன செஞ்சாங்க, துரத்திடி மதீனாவுக்கு வந்தாங்க. நபி அவர்கள் பட்ட கஷ்டத்துக்கு முன்னுக்கு நம்ம கஷ்டம்லாம் ஒரு எறும்பளவு கூட இருக்காது. அதனால நமக்கு துன்பமும் கஷ்டமும் வரும்போது நம்ம என்ன செய்யணும், நபிமார்களும் நல்ல அவரோட சம்பவங்களை நினச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், பொறுமையோடு இருந்தோம்னா அல்லாஹ் சுபஹானஹு நமக்கு பொறுமையும் நல்ல ஒரு இதை தருவான். அடுத்து தொழுகையை வந்து விடக்கூடாது. நமக்கு வந்து இப்போ வந்து இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி அஞ்சு நேரம் தொழுகிறோம், எல்லா விஷயமும் நம்ம செய்கிறோம். நம்ம வந்து அதை தொழுதுகிட்டே, சில பேர் பார்த்திங்கன்னா தொழுதுகிட்டே இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது. நான் இவ்வளோ நாளாக தொழுது தொழுது கேட்குறேன், அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கானா, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், தொழுகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்க நினைக்கிறது. இல்லை சில பேர் என்ன செய்வாங்க, நான் பாரு இவ்வளோ நாளாக தொழுகிறேன், எனக்கு இந்த நோய் வந்திருக்கு, நோயிலேருந்து அல்லாஹ் எனக்கு விடுதலை தர்றானா அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இந்த மாதிரி நேரங்கள்லேயும் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் சுபஹான தஆலா வந்து சூரா அன்பூத்தில் சொன்ன இருபத்தொம்பதாயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தஞ்சாவது வசனமாக, நிச்சயமாக தொழுகை அச்சுறுத்தத்தையும் தீமையும் தடுக்கிறது. மோ தொழுகை நம்ம மன அமைதியையும் என்ன செய்யுது வந்து மருந்தாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ம அந்த நேரத்தில் தொழுகை மூலம் நம்ம என்ன செய்யணும், அல்லாட்ட வந்து மன அமைதியை தேடணும். நம்ம குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நம்ம மன உணர்ந்து பேசுகிறது, நோயினால் மன உணர்ந்து பேசுகிறது, நபி ஜ அதாவது ஜக்ரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொள்ள நாள் குழந்தை இல்லாமல் தான் அல்லாஹ் சுபஹானஹு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் அவங்க கல்யாணம் முடிச்சது சாரா அம்மையாரை, அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. ரெண்டாவது ஹாஜிரா அம்மையாரை திருமணம் செய்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இரண்டாவது சாரா அம்மையார் அவர்களுக்கு திருமணம், அவர் குழந்தை பாக்கியம் கொடுக்க நினைத்த ரப்பு என்ன செய்கிறாங்க, மலக்குமார்களை அனுப்பி தூது சொல்கிறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, வந்தவங்களை விருந்தாளியை கண்ணியப்படுத்தணும்னு சொல்லி முழு அதாவது சின்ன கண்ணுக்குட்டியை வந்து தந்தூரி மாதிரி செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க சாப்பிடலை. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க மலக்குமார்கள் என்று. அப்போ சொல்கிறாங்க, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு நற்செய்தியை சொல்ல சொன்னால் உங்களுக்கு குழந்தையை வந்து பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறியா அப்படின்னு சொன்னா உடனே தன் மா அவங்க மா சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேகமாக வந்து, நானே வயதாகி விட்டது, நானே மலடியாக இருக்கேன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அது அப்படி தான் நல்லா நாடி விட்டான்னு சொல்லி இஸ்ராக் அலி இஸ் இஸ்ராக் நபியை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் வந்து கொடுத்தேன். அப்போ அவங்களுக்கு வயசும் ஆயிருச்சு. அல்லாஹ் நினைத்தால் என்ன செய்வாங்க கொடுப்பேன். அதுக்காண்டி சின்ன சின்ன விஷயத்துக்காண்டி குழந்தை பாக்கியம் இல்லை, நோய் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம வீட்டில் கஷ்டம் துன்பம் வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம தொழுகையை விடணும்னு சொல்கிறது சைத்தான். சைத்தான் தான் என்ன செய்வான், தொழுகையை விடுறதுக்கு தூண்டுதலாக இருப்பான். அப்போ நம்ம தொழுகையை விடவே கூடாது, பொறுமையுடன் தொழுகையை நினை செய்யணும்.
அடுத்து அல்லாஹ்வை அதிகமாக என்ன செய்கிறது? நினைவு கூறுவது. சூரா ஆறாத்தில் பதிமூணாவது அத்தியாயத்தில் இருபட்டாவது வசனம் இருபத்தெட்டாவது வசனம் அல்லாஹ் சொல்றியா, நிச்சயமாக அல்லாஹ்வை நினைவு கொள்வதினால் இதயங்கள் அமைதியடையும். அதாவது நமக்கு டயம் கிடைக்கிறப்ப, இப்போ மன கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குங்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிறைய திக்ருகளை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிக அதிகமாக சொல்லுறது. பொதுவாகவே நம்ம திக்ரு செஞ்சோம்னா நம்ம மனமும் மனம் வந்து அமைதிப்படுது, கவலை நீங்குது. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு விதமான முகத்தில் பிரச பிரகாசம் உண்டாகுது. ஒன்று காலைல பஜர் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் திக்ரு பண்ண, இல்லாட்டி அசருக்கு அப்புறம் இல்லை வேலை வெட்டிகளை செஞ்சுக்கிட்டே நம்ம என்ன செய்யலாம், அல்லாஹ்வை வந்து திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான்காம் கலிமாவை நம்ம நூறு முறை ஓதுனோம்னா நமக்கு பார்த்திங்கன்னா நான்கு ஐந்து விதமான நன்மை கிடைக்குது. ஒன்று நூறு நன்மை எழுதப்படுது, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுது, பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்குது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் கெட்ட சைத்தான் நம்ம பக்கத்தில் வர முடியாது, நம்ம மனதையும் கெடுக்க முடியாது. ஐந்தாவது, அன்று நாளில் அவர் தான் அதிகமாக இபாதத் செஞ்சவர். இப்போ இவர் நூறு தடவை ஓதிருக்காரு, இன்னொருத்தர் இரநூறு தடவை ஓதுனா அவர் அவரை அப்போத்தே அவர் அவர் இவரை காட்டிலும் அவர் சிறந்தவராக இருப்பார் அப்படின்னு அல்லாஹ்வோட சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் அதிக அதிகமாக திக்ரு செய்கிறது. அடுத்து வந்து நம்பிக்கையை வந்து இழக்கவே கூடாது அல்லாஹ் மேலே. சூரா யூசுப்பில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் எண்பத்தி நாலாவது வ எண்பத்தி ஏழாவது வசனமாக அல்லாஹ் சொல்றியா, அல்லாவின் கருணையிலிருந்தும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நம்பிக்கை இழப்பது நம்பிக்கையற்றவன் வழி. அதாவது அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணும், நம்பிக்கை இல்லாமல் இருக்கவே கூடாதுன்னு. நம்ம மனசு நொந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் அல்லாஹ் கருணை எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து நம்ம கஷ்டப்படுறோமே, நமக்கு யாருமே இல்லையே, நம்ம வந்து இப்படி இருக்கமேன்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. எந்த நேரமும் எந்த சூழ்நிலையும் நம்ம படைத்த இறைவன் நம்ம கூட தான் வந்து இருக்கான், நம்ம படைத்தார். நமக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அத்தா அம்மா இருக்காது, உடன்பிறப்புகளும் இருக்காது, இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கும், ஆறுதலுக்கு இருக்காது, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க, இருந்தும் அவங்களுக்கு ஆறுதலாகவே இருக்காது, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் அவங்க என்ன செய்யணும், நம்ம ரப்பு நம்ம கூட இருப்பேன், அவங்களுக்கு நல்ல கணவன் அமைஞ்சிருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், அதை கொண்டு நம்ம ஆறுதல் பண்ணிக்கிறோம் தவிர இல்லாததை நினச்சி நம்ம என்ன செய்யக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. அல்லாஹ் தர்த்தீப்பில் நமக்கு எழுதிட்டியா, சொந்த பந்தங்களை நம்ம சேர்ந்து வாழணும். நம்ம எவ்வளோ தான் அவங்கள நாடி நாடி போனாலும் நம்மளை வேணாம் வேணாம்னு ஒதுங்கி போகிறவங்கள்ட்ட நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ அல்லாட்ட நம்ம இல்லாததை நினச்சி வருத்தப்படக்கூடாது, இருக்கிறத நினச்சி நம்ம என்ன செய்யணும், மனத்தோடு மன பொறுமையோடு இருக்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம என்ன செய்யணும் கேட்டால், எந்த துயரம் வந்தாலும் அதுக்கு பின்னுக்கு நம்ம அல்லாஹ் நல்லதே தருவான்னு என்ன செய்யணும், நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம நமக்கு நிறைய பாக்கியங்களை வந்து கொடுத்துருக்கான். அதை நினச்சி நம்ம என்ன செய்யணும், ஆறுதல் படணும்.
அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை, அதாவது தவக்கல், ஈமானோடு இருக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் அல்லாஹ் மேலே ஆறாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ் மேலே ஈமானோடு இருக்கணும். அதாவது சூரா அல் தலாக்கில் அறுபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனம் அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் முன்பே என்ன செய்கிறான், எழுதிட்டான். அவன் ஒருபோதும் எப்பொழுதும் நம்மை நமக்கு நமக்குத்தானே என்ன என்ன செய்வான், செய்யக்கூடியவனாக இருக்கேன். அதாவது நம்மளோட தலையெழுத்தை நம்ம பிறக்கிறதுக்கு முன்னிக்கே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்ம தாயின் வயிற்றில் இருக்கிறப்ப ஒரு மலக்கு மாதிரி அனுப்பிச்சு நம்ம இரத்த கட்டியாக இருக்கிறப்ப இதை ஆணாக படைக்கட்டுமா பெண்ணாக படைக்கட்டுமா, இந்த இவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க, என்னென்ன ஞாபகத்துகள் கிடைக்கும், எங்கே மரணிப்பார்கள், எங்கே அடக்கம் எல்லாமே நடந்துருது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் மீது இறை நம்பிக்கையும் என்ன செய்யணும், தவக்கலை வைக்கணும். ஆறு விஷயங்களை நம்பணும். அல்லாஹ்வை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, அதுக்கடுத்து வேதங்களை நம்புவது, நன்மை தீமை அல்லாஹ் புறத்துலேருந்து வருதுன்னு நம்புவது, அதுக்கப்புறம் வானவர்களை நம்புவது. இந்த மாதிரி ஆறு விஷயங்களை நம்ம நம்பக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் மீது தவக்கலும் ஈமானையும் இறை எச்சத்தையும் நம்ம வைக்கணும். எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் என்னோட அல்லாஹ் புறத்துலேருந்து தான் நடக்குதுன்னு சொல்லி நம்ம அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்பிக்கை ஒருபோதும் இழக்கவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச நல்ல செயல்களை வந்து செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல செயல் ஒருவனின் கவலையை குறைக்கும். அதாவது சதக்கா கொடுப்பது, ஒரு உதவி பண்ணுவது, சிறு நன்மை பெரிய ஆறுதலாக இருக்கும். அதாவது நம்ம மன கஷ்டப்படும் போதோ இல்லை ஒரு நோயாக இருக்கோம்னா நம்மளால் முடிஞ்ச அளவு லட்சக்கணக்குலேயோ ஆயிரக்கணக்குலேயோ கொடுக்கணும் அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச பத்தோ இருபதோ இல்லை சாப்பாடோ ஏதோ நம்மளால் முடிஞ்சது என்ன செய்யலாம், இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம்னா அல்லாஹ்வோட கருணை நமக்கு கிடைக்கும். அடுத்து கேட்டிங்கன்னா மன்னிப்பு கேட்பது, இஸ்திஃபார். அல்லாஹ்விடத்தில் சூரா நூறில் ஏழாவது அத்தியாயத்தில் பத்தொம்போது ஏழா எழுவத்தொன்னாவது, அதாவது சூரா நூறில் எழுவத்தொன்னாவது அத்தியாயத்தில் பத்து பன்னெண்டு வசனங்களில் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், அவர் மண் அவரும் என்ன செய்வார், அவரே மழையை பொழிய வைப்பார், செல்வத்தையும் பிள்ளைகளையும் அதிகரிப்பார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ன இந்த இதை வந்து அடிக்கடி சொல்லணும். பாவங்களை குறையவும் சுமை குறையும் என்ன செய்து உண்ட இதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நானே முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, நான் என்ன செய்கிறேன், ஒரு நாளைக்கு எழுபது முறை பாவம் மன்னிப்பு தேடுறேன். அப்போ நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் நம்ம அல்லாஹ்வுக்கு பிடிச்சி நடந்திருக்கலாம், பிடிக்காமல் நடந்திருக்கலாம், எவ்வளோ நம்ம மேலே தப்பு இருக்கலாம், அதுக்காக நமக்கு கிடைக்கிற ஞாபகத்தும் கூட கிடைக்காம இருக்கலாம். அப்போ நம்ம அதிக அதிகமாக நம்ம வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லலாமா, அதிக அதிகமாக சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து கஷ்டத்துக்கு பின்பு என்ன செய்வோம், நான் இன்பம் வரும் நம்ம நம்பணும். சூரா அல் இன்ஸ்ராத்தில் தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயத்தில் அஞ்சு ஆறு வசனங்களை நிச்சயமாக கஷ்டத்துக்கு பின் சுலபமாக தான் லாபம் உண்டு. அதாவது கஷ்டத்துக்கு பின்பு இன்பம் உண்டு. ஒவ்வொரு கஷ்டத்துக்கு பின்பும் அல்லாஹ் நிம்மதியையும் கொடுத்து கொடுத்தே தீருவான். அது நம்பிக்கையை நம்பிக்கை நம்ம வைக்கணும். அதாவது நினச்சி பாருங்கள், ஒரு மணிக்கு மனுஷன் வாழ்க்கை பூரா கஷ்டமாகவே இருக்காது. இப்போ நம்ம இருக்கோம், நம்ம அத்தா அம்மா நம்ம கூட இருந்திருப்பாங்க, அவங்க வீட்டில் நம்ம இருந்திருப்போம், பெண்களாக இருந்து நல்லா வாழ்ந்திருப்போம், சந்தோஷமாக ஜாலியாக இருந்திருப்போம். நம்ம திருமணம் முடிஞ்சு இன்னொரு வீட்டுக்கு வந்திருப்போம். அப்போ கொஞ்ச நாள் அவங்க இருந்திருப்பாங்க.
இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம அத்தா அம்மா நம்ம கூட இருக்காங்க நினச்சி பாருங்கள். இருக்கிறவங்க பாக்கியசாலி, அவங்க நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு வேண்டிய பணிவிடை செய்யுங்க. சொர்க்கமும் நரகமும் அவங்க காலில் தான் இருக்குது நமக்கு. ஆனால் இல்லாதவங்க நினச்சி பாருங்கள், அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு அவங்க தாயோ தந்தையோ நம்ம இழக்கிறப்ப அப்படியே நம்ம உலகமே இருண்டு போன மாதிரி, நம்மளே நம்மளே நம்ம இழந்த மாதிரி இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்ம பிள்ளைகளுக்காண்டியும் கணவருக்காண்டியும் நம்ம வாழலையா? அதே அந்த கஷ்டத்தோடையே இருந்தோம்னா நம்ம மனசு என்ன ஆயிரும், வாழ முடியாது. நல்லா சுபஹானத்தால் அதனால அதை மறக்கக்கூடிய சக்தியை மனுஷனுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கை வைக்கணும். நம்ம கவலைப்படுறோம், கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைகளை நினச்சி கவலைப்படுறோம், இல்லை கணவனை நம்ம நினச்சி கவலைப்படுறோம், சொந்த பந்தங்களை நினச்சி கவலைப்படுறோம் அப்படின்னு நம்ம நம்ம இம்மையை பற்றியே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கவே கூடாது. நாளைக்கு மறுமையோட க கவலை நமக்கு வேணும். நான் இந்த நேரம் நல்லா தொழுகணும், முடிஞ்சால் தஹஜ்ஜத் தொழுகை, லுஹா தொழுகை, குரான் ஓதணும், திக்ரு ஓதணும், நிறைய விஷயங்களை நம்ம செய்யணும். நம்ம மறுமைக்கு போகிறப்ப வெறும் ஆளாக போடக்கூடாது. நம்ம இங்கே வாழ்கிறப்ப தான் நமக்கு இந்த கவலைகள். அதுக்காண்டி இம்மையோட கவலை இல்லைன்னு சொல்லணும். இம்மையும் கவலைப்படணும், மறுமையிலையும் கவலைப்படணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அதிக அதிகமாக வந்து நம்ம துவாவும் திக்ரும் இந்த பொறுமை இதெல்லாம் கடைப்பிடிச்சோம்னா நம்ம இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து நம்ம நம்ம நன்மையை வந்து சம்பாதிக்கக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அதனால் வந்து இந்த பத்து விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் கடைப்பிடிக்கலாமா? இந்த பத்து விஷயங்களை செய்கிறனால நல்லா நமக்கு கவலையில் நீக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அதனால் வந்து நம்ம அந்த பத்து விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் கடைப்பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வை வந்து அல்லாஹ்வை வந்து தோ நினைக்கிறது, திக்ரு செய்கிறது. அடுத்து கேட்டிங்கன்னா அல்லாஹ்ட்ட துவா செய்கிறது. அடுத்து பொறுமையை கடைப்பிடிக்கிறது, தொழுகையை வந்து பேணுதலாக தொழுகிறது, குரானை ஓதுறது, அடுத்து அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைக்கிறது, அடுத்து நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறது, நம்மளால் முடிந்த நல்ல உதவிகளை செய்கிறது, அடுத்து வந்து மன்னிப்பு கேட்குறது அல்லாஹ்விடத்தில், அடுத்து கஷ்டத்துக்கு பின் கண்டிப்பாக நமக்கு இன்பம் வரும் நம்ம வாழ்க்கையை நம்புறது. இந்த பத்து விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்பிக்கை வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்போ நீ இப்போ வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ மனசுமையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுடன் இருக்கான், அவன் கேட்கிறான், அவன் புரிந்து கொள்ளுகிறான், அவன் நிச்சயமாக பதில் தருவான். நீ மட்டும் இல்லை என்றால் நான் உன்னுடன் நான் நீ மட்டும் இல்லைன்னா அல்லாஹ் உன்னுடன் இருக்கின்றான். விரும்பினால் அல்லாஹ் எப்போவுமே நம்ம கூட இருக்கான்னு நம்ம நினைக்கணும். நம்ம ரெண்டு நம்ம ஒரு ஆளாக இருந்தால் நம்ம கூட மூ ரெண்டாவதாக அல்லாஹ் இருக்கான், ரெண்டு பேர் இருந்தால் மூணாவதாக நம்ம அல்லாஹ் நம்ம கூட இருக்கான். நம்ம அல்லாஹ் நம்மளை படைச்ச ரப்பு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்மளை தாய் கருவறையிலிருந்து இந்த உலகத்துலேயும் நாளை கபருலையும் நாளை மறுமையிலும் அவனே நம்மளை கண்காணிக்கிறவன், அவனே நமக்கு நன்மை தீமைகளை தரக்கூடியவன். அதனால் மனசில் நம்பிக்கையை இழக்காமல் நம்ம தொழுகைகளை பேணுதலாக தொழுது, குரானை ஓதி, திக்ருகளை பண்ணி, பொறுமையுடன் இருந்து தான தர்மம் சதக்காக்களை செஞ்சு நமக்கு அல்லாஹ் வந்து க கவலைக்கு பிறகு இன்பத்தை தருவான்னு நம்பிக்கை வச்சோம். நமக்கு அதுக்குள்ள திக்ருகளை நபிசல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த திக்ருகளை ஓதி நம்ம மன நிம்மதி பெற அல்லாஹ்விடத்தில் நானும் அதிக அதிகமாக துவா செய்து நீங்களும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.